போட்டுக்கலா <laughs> <laughs> சுே காது எப்ப

மன ஆக்கு அது காதரா மன ஆக்கு அடையா மன ஜீன் அப்படின்னா

கொஞ்சம் மாநில <S Starting> <Interface> <laughs> <Does> <help> <you> <tahu> ோ திட்டுனோதே கதா முன்னாடி தலைமையா அது கூட வந்து பாபு

என்னம்மா என்ன படுவோ இதுக்கு படுவோ நீ నాకు గాని అహంకారం గాని మతం గాని మతాసారం కానీ లేవు అంటే నువ్వు చేస్తాడు పల్లె ఇప్పుడు మనం ఇక్కడ అనుకుంటా ఉంటున్నా కదా నువ్వేమంటే అందంగా ఉన్నావేమో అని ఇట్లాంటివే నా చేతి నాకు తెలిపే நான் ஏமா தப்புமன்றா தப்பு இப்படியே கூட இது நிறையா எப்படி கொடுத்தாவோ என்ன மொกดானே வாल्लू குட்டி நூ குட்டி நீ தூம் தங்களா ஓமா ஏ மா ابو மொกดாவா பொட்டறayena பொட்ட வா பொட்டலடா தி அம்மா தாஜி மத்தறா ஆயம்மா தாஜி கोटा வா பொட்டறayena நீ கொண்டானேன கோவடா ஆயம்மா பத்தனி இந்த போகுது ஏதோ கிளம்ப காரணமா என்ன நடக்குதா నైతికే వలంటి తగ్గించుకుందాం. ఈ తాళం వేడలో అదాలే. అక్కడ ఎడుకు స్టెప్ లో సౌండు. అక్కడ ఎడుకు ఉన్నావు నాగర్ వారు. হাজার కచేరిలో. అజారు కచేరిలో ఎక్కడ ఉన్నారు? ఎక్కడ ఉన్నారు? ఓ కే ఒకసారి. ఓ కే ఒకసారి. ఒకసారి. ఒక కే ఒకసారి. ఒక కే ఒకసారి. సుబిజై నా. సుబిజై. అవునా? ఓ ముక్కలని చెగరా.

அனுரா <coughs> பதறற அதட்டட்ட்டேனா ஏமே நீ எது ஏமே யாரோ நம்ம அப்பா தூவா ஏல இது லேடி யாரனு ஒரு அனும வந்து என்ன நல்ல சீன் ஒண்ணு மகனே சமோ சீடை தொட்டல नाही ஏ எ லோக டல கால் ஆவ் வென்சே வதே 나 ஏரி முன்னே தாவு ஆவலா ஐனா சரி மாரேடி அக்ககரா இந்த கரெக குரு தர்மன குரு தர்ம பாபு அம்மா இனி கரெக அவனா ஊட்டிக்கு அப்படி குருவாரிக்கு இல்ல தேடருக்கு சாதரகு அவள போ தண்ணும் தாண்டும் కావலంటే కావலంటే மா எப்ப கிடிங்க தேறவல்ல உமா கலமடி பஞ்சி இடி பஞ்சி அவ பாபு மீதி வரட்ட கிடையாதவல்ல அம்மா ரெటికి அక్కడ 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 ஏம் பனி ஏம் பதேயாயா

அந்தரா <laughs> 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 அவ <laughs> 道不大道理。